Thanjavur மண் எடுத்து இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் Thanjavur பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா மன்னார்குடி தொகுதி. இந்த மன்னார்குடி தொகுதியில் இழுபறி நீடிக்கதாங்க வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இழுபறியில வந்து இந்த தொகுதியை சேர்ப்பீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் முடிவை வந்து பார்க்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. திமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் அவங்களோட வாக்கு வங்கி பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. அதே சமயத்தில் அதிமுக அமமுக இவங்க ரெண்டு பேரோட வாக்குகளை சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் வந்து வருது. அப்போ வந்து திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி லீடு எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது அதிமுக கூட்டணி இந்த மன்னார்குடி தொகுதியில் பயங்கரமாக டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மன்னார்குடி தொகுதியை நாங்கள் வந்து இழுபறி லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இப்போ இதை சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க சொல்கிறீங்க, இது யாரோட தொகுதி? டிஆர் பாலு அவர்களோட மகனான டிஆர்பி ராஜா அவர்களோட தொகுதி. இவர் இப்போ அமைச்சராக வேற இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் போய் இந்த தொகுதியில் விட்டு கொடுப்பாரா, அவ்வளோ ஈஸியாக தோப்பாரா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் என்னதான் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வெற்றிகள் அடைஞ்சிருந்தாலும் அவரோட வெற்றி அதிரி புதிரியாக இருந்தது இல்லைங்க. ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் தான் வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு. அதனால இந்த தொகுதியை அதிமுக சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களும் ஆப்போனண்ட்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை நிறுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதி பயங்கர க்ளோஸாக போக வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா திருவையாறு தொகுதி. இந்த திருவையாறு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல் முடிவுகளும் அதுதான் வந்து சொல்லுது. கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து லீட் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இருபது சதவீதத்துக்கு மேலே ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. அதனால இந்த ஓட் டிஃப்ரென்ஸ் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் இந்த திருவையாறு தொகுதியில திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா Thanjavur தொகுதி. இந்த Thanjavur தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல, திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு மேலே வாங்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடு அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் Thanjavur தொகுதியில் ரொம்ப ஈஸியாக திமுக கூட்டணி வின் பண்ணிடுவாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ஒரத்தநாடு தொகுதி. இந்த ஒரத்தநாடு தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் மட்டும்தாங்க திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க.
சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக கூட்டணி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த ஒரத்தநாடு தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மையிலே அதிமுகவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்றதை விட வைத்தியலிங்கம் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் இந்த தொகுதியில கண்டினியூஸா வின் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் வந்து வின் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மட்டும்தான் ஜஸ்ட் மிஸ்ல வந்து அவர் வந்து தோத்துருக்காரு. அதனால திரும்பவும் இந்த ஒரத்தநாடு தொகுதியில வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து போட்டியிட்டார் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் கேம்ப்ல உள்ள வைத்தியலிங்கம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பட்டுக்கோட்டை தொகுதி. இந்த பட்டுக்கோட்டை தொகுதியில இழுபறி நீடிக்க தாங்க வாய்ப்பு இருக்கு. இதை சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க இந்த தொகுதியை போய் இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியில திமுக கூட்டணி தானே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, ஏன் இழுபறி லிஸ்ட்ல கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுல நம்ம வந்து என்னதான் திமுக கூட்டணி லீடு எடுத்தாலும் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்களோட வாக்கு வங்கி குறைஞ்சிட்டே வரதை கிளீனாக வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் நம்ம அதிமுக ஓட்டையும் அமமுக ஓட்டையும் சேர்க்கும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறாங்க. போன தடவை வாங்கினதை விட திமுக கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வாக்குகள் கம்மியாக வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பட்டுக்கோட்டை தொகுதியில் அதிமுக கூட்டணி பயங்கரமான ஒரு டஃப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த பட்டுக்கோட்டை தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பேராவூரணி தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தல்லையும் லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதை வந்து சொன்னோன்னே என்னப்பா கொஞ்சம் தானே லீடு எடுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுக கூட்டணிக்கு நீங்கள் வந்து கொடுக்க முடியும்னு கேட்கலாம். நம்ம இந்த ஒரு தொகுதி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா திமுக கூட்டணி ஒவ்வொரு தேர்தல்லேருந்து இன்னொரு தேர்தலுக்கு ரொம்ப வந்து அவங்களோட ஓட் பேங்க் வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த ஒரு தொகுதியில் அதிமுக தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக Thanjavur தொகுதியை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணி லீடிங்கில் வந்திருக்காங்க, ரெண்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி லீடிங்கில் வந்திருக்காங்க, ரெண்டு தொகுதி இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்குங்க. ஆனால் இந்த முடிவுகள் அப்படியே வரணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்களும் இருக்கணும், தினகரன் அவர்களும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த முடிவுகள் அப்படியே வரும். அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நடந்த மாதிரி, எப்பா எங்களுக்கு தினகரன்லாம் வேணாம், இவங்க வேணாம், அவங்க வேணாங்கன்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் முடிவெடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த ஆறு தொகுதிகளையும் ஒரு தட்டில் வச்சு திமுகவுக்கு இந்தாங்கப்பா நீங்களே வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கொடுத்த மாதிரி தான் வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Thanjavur தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.